எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் பேரரசு. சமீப காலமாக இந்த அரசியல் துறையில் அரசியல் துறையில் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பரபரப்பாக வந்து கஸ்தூரி மேடம் கைது. முதல்ல மக்களாட்சி அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஒரு ஆளுங்கட்சியாக வந்துட்டால் அது வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டது. அந்த விமர்சனத்தை தாங்குறவங்க தான் ஆக்சுவலி அரசியலுக்கு வரணும். விமர்சனத்தை தாங்குறவங்க தான் ஆட்சி பீடத்திலே வரணும். யாரும் எங்களை விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இது வந்து அரசாட்சி இல்லை, அராஜக ஆட்சி இல்லை, இது வந்து மக்கள் ஆட்சி. அப்படிங்கும்போது சிலர் விமர்சனம் பண்ண சொல்லுவாங்க. விமர்சனம் பண்ணால் அதுக்கு பதில் சொல்லணும். இப்போது கஸ்தூரி மேடம் வந்து ஒரு இந்த பிராமணர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ சில விஷயங்கள் பேசினாங்க. அதுதான் இன்றைக்கி கைது. அதில் அவங்க ஒட்டுமொத்த தெலுங்கு சமூகத்தை பற்றி பேசலை. மக்கள் யார் கேட்டாலும் அது தெரியும். அந்த புறத்துலேருந்து ஒட்டுமொத்த தெலுங்கு அந்த ஆந்திரபுரத்துக்கு போனாங்க. ஒரு சில குறிப்பிட்ட ஒரு குறிப்பை சொல்லி அவங்க இன்றைக்கி தமிழ் சொல்கிறாங்கிறது தான் அவங்களுடைய கண்டக்ட். ஓகே, அதுக்கு அடுத்து ப்ரெஸ் மீட்டில் அவங்க ரெண்டு மூணு கேள்வி சொல்கிறாங்க, விளக்கம் சொல்கிறாங்க. இன்றைக்கி அமைச்சரவையில் அஞ்சு தெலுங்கர் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இருக்காங்களா இல்லையா? பதில் சொல்லுங்கள். தானே வரணும். இல்லை இங்கே எல்லாம் தமிழில் தான், தமிழ்நாட்டில் எல்லா அமைச்சர்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு இங்கே சொல்லுங்கள். அதுதான் அவங்களை வந்து ஒரு மக்களாட்சியில் வந்து ஒருத்தர் ஒரு கேள்வி மக்கள் ஒரு குடிமகனோ குடிமகளோ கேட்கும்போது நம்ம பதில் சொல்லணும். ஆனால் இன்றைக்கி அதில் விட்டாங்க. யார் எதை சொன்னாலும், ஒரு ட்விட்டரில் போட்டாலும் சரி, ஒரு மீம்ஸ் போட்டாலும் சரி, எல்லாத்துக்கும் கைது கைது கைதுன்னா இது எங்கே போய் முடியும்? அப்புறம் இது அடுத்த தேர்தல் போய் முடியும். அப்புறம் எத்தனை பேர் மாரிதாஸை கை கைது பண்ணாங்க, சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்க, கிஷோர் சாமி அவர்களை கைது பண்ணாங்க, ஃபைட் மாஸ்டர் கனல் கண்ணனை கைது பண்ணாங்க. கனல் கண்ணன்லாம் அப்படியே ஒரு தீவிரவாதி பிடிக்கிற மாதிரி தான். நாட்டில் எங்கேயோ குண்டு வச்சு ஆயிரம் பேர் செத்து போயிட்டான் கனல் கண்ணனால். பேப்பர் நியூஸ் அங்கே தேடுது இங்கே தேடுது. கஸ்தூரி மேடம் கூட அவங்க ஹைதராபாத்தில் அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க. இதுக்கு என்ன சுற்றி வளைச்சது? த தனிப்பட அமைச்சோம் அமைச்சோம் பெரிய தீவிரவாதி பிடிச்ச மாதிரி, பெரிய ஒரு ஒரு அக்யூஸை பிடிச்ச மாதிரி நீங்கள் போய் பில்டப் மீடியாக்களில் வந்து அவங்க தலைமுறை வந்த மாதிரியும் எவ்வளோ பில்டப். கடைசியாக பார்த்தா அவங்க வீட்டில் போய் போனாங்க, கூட்டு வந்தீங்க.
வணக்கம். நான் எங்கேயும் தலைமறைவாகவும் இல்லை, ஓடவும் இல்லை, ஒளியவும் இல்லை. ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருந்தேன். என் வீட்டில் தான் இருந்தேன்.
ஷூட்டிங் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் என்னை ரொம்ப நார்மலாக தான் நானே கோஆப்ரேட் பண்ணி தான் கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இது வரைக்கும் பத்திரிக்கையில் வந்த செய்திகளை நான் பார்க்கல, because I wanted some peace of mind. So என் ஃபோனை வந்து நான் என் லாயருக்கு இன்றைக்கி நான் பார்த்தேன். மீடியாவில் வந்து ஒரு ஸ்மியர் கேம்பெயின், தலைமறைவு, பயந்து ஓடினார், அது இது அப்படின்னு எழுதுறது எதுலேயுமே உண்மை கிடையாது. பயம்லாம் கிடையாது. இது வரைக்கும் நான் எதையும் வயலேட்டும் பண்ணல. இனிமேலும் I will be cooperating. So this is just for the record. இன்றைக்கி வந்து இப்போது எக்மோர் போலீஸ் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க என்கொயரிக்கு. அதுக்கும் நான் ஃபுல்லாக கோஆப்ரேட் தான் பண்ண போகிறேன். நான் இது வரைக்கும் என் வீட்டில் தான் இருந்தேன். I was in my house.
இங்கே வேன்லேருந்து இறக்கும்போது வீடியோலாம் போட்டு க காட்டுறீங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணுற வீடியோ போடுங்கங்க, நான் சுற்றி வளைச்சது காட்டுங்க. சொல்கிறீங்களே சுற்றி வளைச்சோம், தனிப்பட போச்சு, அவங்க வந்து க கதவை கூட்டிகிட்டு திறக்க மாட்டேட்டாங்க, எவ்வளோ பில்டப்பு, வீடியோ போட்டு காட்டுங்க. எவ்வளோ. ஏன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் மக்கள் அமைதியாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. எல்லா மக்களும் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒன்றே ஒன்று தான், ஆளுங்கட்சி வந்து தன்னை விமர்சனம் பண்ணுறவங்கள தொடர்ந்து இப்படி கைது பண்ணுறது எதை காட்டுதுன்னா, விமர்சனம் யாராவது விமர்சனம் பண்ண தோணினாலோ விமர்சனம் பண்ணாலோ அவங்களுக்கு ஒரு பயத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்க. அதான் இதுக்கப்புறம் ஆளுங்கட்சி யாரும் விமர்சனம் பண்ணிடக்கூடாது, அப்போ அதுக்கு நாலு பேர் கைது பண்ணால் அவங்க அடங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு பயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பார்க்குறீங்க. இது உங்கள் பார்வை. மக்கள் இது எந்த பார்வையில் பார்ப்பாங்கிறத பார்த்துக்க. இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி. மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன தேவை, ஒன்றை பண்ணால் மக்கள் என்ன நினைப்பாங்க, அதுவும் இந்த மக்களாட்சி வரணும். நம்ம ஒரு திட்டத்தை அறிவிக்கிறோம் அப்படின்னா இது மக்கள் கொண்டாடுவாங்களா, இல்லை மக்களுக்கு வந்து இதை எதிர்ப்பாங்களா, இல்லை மக்களுக்கு வந்து கோவப்படுவாங்களா, இது சிந்திக்கணும்ல. அப்போது ஒரு ஆட்சியாளர்கள் ஒரு விஷயம் பண்ணும்போதும் இது மக்கள் என்ன என்ன நினைப்பார்கள் அப்படின்னு அதை நினைக்கணும். எல்லா இடத்துக்கும் கலைஞர் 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 பேர் வைக்கும்போது உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், உங்கள் தங்கச்சிக்கு சந்தோ சந்தோஷமாக இருக்கும், உங்கள் பையனுக்கு சந்தோஷமாக இருக்கும், உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷமாக இருக்கும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். மக்கள் எப்படி நினைப்பாருங்க? மக்கள் சந்தோஷமாக இதை கொண்டாடுவார்களா? கட்சிக்காரங்களை விடுங்க, மக்கள் ஆட்சி இது. என்றைக்கு நீங்கள் ஆட்சி பீடத்தில் உட்காந்துட்டீங்களோ எல்லா ஜாதியும் எல்லா மதமும் எல்லா இனமும் எல்லாத்துக்கும் நீங்கள் சமமானவர்கள், எல்லாத்தையும் சமமாக பார்க்க வேண்டியவர்கள் நீங்கள். அந்த அந்த சீட்டை நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இங்கே ஒரு ஜாதிக்கு ஒன்று, ஒரு மொழிக்கு ஒன்று அப்படிலாம் பண்ணக்கூடாது. நான் சொல்கிறேன், மக்கள் பார்ப்பாங்க. அப்போ இங்கே தொடர்ந்து இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ஒரு தீவிர பிடிச்சி அடைக்கிற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதை மக்கள் எந்த வகையில் பார்ப்பாங்கங்கிறத பாருங்கள். நீங்கள் உங்கள் பார்வை தூக்கி போடுங்க. நாங்கள் பயமுறுத்துறதுக்காக பண்ணுறோங்கிறதெல்லாம் இது எல்லாருக்கும் தெரியும். யார் மேலே கை வச்சாலும் இது வந்து ஆட்சியில் இருக்க அதிகாரத்தில் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் தெரியும். சார் சொல்கிறது இது மக்கள் ஆட்சி, மக்களை நினைங்க, மக்களுக்கு சேவை செய்கிறதுல கவனத்தை காட்டுங்க. இப்படி சும்மா சின்ன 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 விஷயத்துக்கெலாம் ஒரு மேடை ஒருத்தர் பேசிட்டாங்க, ஒரு ட்விட்டரில் ஒருத்தர் போட்டாங்க, இதுக்கெலாம் இதுக்கெலாம் தனிப்பட வச்சு போலீஸை வச்சு பிடிக்கிற அளவுக்குலாம் இது வந்து இதெல்லாம் நீங்கள் பெருசாக சாதனையாக காட்டினீங்கன்னா அது வேதனை தான். அது ஹைதராபாத் இருக்கா, அவங்க வீட்டில் இருக்காங்க, அங்கே போய் போலீஸ் கூட்டார் இப்போ வந்தது பெரிய சாதனையாக காட்டினீங்கன்னா எப்படி நினைக்கிறது? மினிஸ்டர் செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஏன் தனிப்பட போகல? ஓ, மண் ஒரு மினிஸ்டரோட தம்பியே உங்கள் அமைச்சராக இருக்கார், அவர் தம்பியை பிடிக்க முடியலன்னா ஒரு நடிகையை நான் பிடிச்சிட்டோம் போய் வீரவசனம் பேசிக்கிட்டு இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க. நான் சொல்லுவேன், இதை விட ஆட்டம் போட்ட, இதை விட அதிகார துஷ்பிரயோகம் பண்ண, இதை விடலாம் ஒரு ஆணவத்தெல்லாம் காட்டின ஆட்சியெல்லாம் இந்த தமிழ்நாடு பார்த்துருச்சு. எப்போ யாரை தூக்கி போடும்னு தெரியாது. மக்கள் வந்து அமைதியாக இருக்கான்னு நினைக்காதீங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.